இப்ப நீங்க யாருமே பண்ணாத, காத்து கருப்பு கூட பண்ணாத ஒரு விஷயத்த என் தலைவர் gp muthu பண்ணி இன்னைக்கு விஜய் டிவில சன் டிவில வர அளவுக்கு என் தலைவர் பெருசாயிட்டாரு. உங்களால பண்ண முடிஞ்சா பண்ணிக்கோங்க.
gp முத்தை விட இன்னைக்கு என்னோட வாய்ஸ் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
ஏங்க gp முத்தை ஏன் ட்ரோல் பண்றோம்னா, அவர் இத்தனை வருஷம் வீடியோ பண்ணியிருக்காரு. உங்கள மாதிரி எத்தனை கல்யாணம் பண்ணி அவர் வீடியோ போட்டிருக்காரு. அவர் ஐடியில நீங்க காட்டுங்க, சொல்லுங்க, எத்தனை பேருக்கு மாத்தி போடுவாங்க. தாலி எடுத்து புனிதமானது.
இதே சொல்ற சூர்யா கல்யாண கண்ணன் போட்டுச்சா, இல்ல சாதனா கல்யாண கண்ணன் போட்டுச்சா, ஷீலா கல்யாண கண்ணன் போட்டுச்சா, யார சொல்ற? டிக்டாக் நான் போட்டிருக்கேன்.
நாங்க கழிச்சடைகளை பத்தி எல்லாம் நாங்க பேச விரும்பலங்க. நீங்க வரத்துக்கு காரணம் எங்க பேப்பர் அடிங்கன்னு எங்க தலைவர் சொன்னாரு. அவரு மாதிரி யாருமே சொல்லல இது வரைக்குமே. யார் நீங்க எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்க?
யாருமே நீங்க வரதுக்கு gp muthu ஒரே ஆளு, ஒரு ஆளு வழக்க பேப்பர் 2 வருஷம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, ஏன்னா நீங்க செய்யறது எல்லாமே தப்பு.
ஆனா மீம்ஸ் கிரியேட்டர் ஒரு செகண்ட்.
ஏங்க நீங்க செய்யறது மொத்தமே தப்புங்க. என் தலைவர் எப்பவுமே first class first class first இடத்துல நிக்கிற ஒரு gp muthu மட்டும் தான். மத்த மாதிரி உங்களை மாதிரி அவுத்து போட்டு இப்படி காட்டிட்டு அப்படி காட்டிட்டு தாலி எடுத்து போட்டு தாலி கழட்டி போட்டு அப்படி பண்ணல, ட்ரெஸ் அவுத்து போட்டு ட்விட்டர்ல எத்தனை பேர் வீடியோ வந்திருக்குங்க, எல்லாரையும் பார்த்தாச்சு நாங்க.
ஹாய் Trending Parambarai subscriber அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் divya kallachi. நம்ம இன்னைக்கு யாரை இன்டர்வியூ எடுக்க போறோம்னா, கண்டார ஓலி விஜய் நித்யா, காந்த கண்ணழகின்னு தன்னை தானே பட்டம் சூடி கொண்டிருக்கும் கண் படம் வைத்த நித்யாவை தான் நம்ம இன்னைக்கு இன்டர்வியூ எடுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம். நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி கண்டார ஒளி நித்யா அப்படின்னு சொல்றதுலாம் அது எனக்கு மீன் பண்ண இது கிடையாது. நீங்க கண்டார ஒளின்னு சொன்னது உங்களோட பர்சனல், உங்களோட கார்த்திக் அப்படின்னு சொல்லி தேடிட்டு ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு மனிதரோட பேரை சொல்லிட்டு வரீங்கல்ல, அது மட்டும் தான்.
இல்ல இல்ல, சித்தரிக்கப்பட்ட ஒரு மனிதர் கிடையாது. கண்டார ஒளிங்கிறத எல்லாரும் தானே கூப்பிடுறாங்க.
அவங்கள சொல்லி நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க. எனக்கு பேப்பர் ஐடின்னு அப்படி இருக்கு, காந்த கண்ணு அழகி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வச்சது வந்து மக்கள்.
அது நான் ஒண்ணு எங்களோட டீம்ல வந்து அப்படி இல்லைங்க, எங்க டீம்ல என்ன சொல்ல கொடுக்குறாங்களோ அதான் சொல்ல முடியும்.
என்னோட பேப்பர் ஐடியில காந்த கண்ணு அழகின்னு நான் போடவே இல்லை, நித்யான்னு மட்டும் தான் போட்டிருக்கேன்.
நீங்க கண்ணை மட்டும் தானே போட்டுட்டு இருக்கீங்க, அந்த மஸ்காரா போட்டு போட்டு.
ஆமா ஆமா, அது வந்து எங்களோட ரூல்ஸ், எங்களோட பேப்பர் ஐடி ரூல்ஸ்ல நாங்க வந்து எங்க தலைவர் சொன்னது இன்ன வரைக்குமே, எங்க gp muthu தலைவர் சொன்னது இன்ன வரைக்குமே, ஒரு பேப்பர் ஐடின்றவங்க தன்னோட முகத்தை காட்டாம எவன் இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் பேப்பர் ஐடியா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா, அந்த ஒரு வார்த்தைக்காக 8 வருஷமா இது வரைக்கும் என்னோட ஃபேஸை காட்டாம நான் இது வரைக்குமே என்னோட தலைவருக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கேன். என்னால முடிஞ்சதை என் தலைவருக்காக எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்க தலைவரா? எனக்கு இந்த பேப்பர் ஐடியை பத்தியே எனக்கு தெரியாது.
ஆமா,
ஃபர்ஸ்ட் சொல்ல போனா நான் வந்து இன்டர்வியூ பண்ண உட்காந்துருக்கேன்,
பேப்பர் ஐடி பத்தி தெரிஞ்சு அதுக்கப்புறமேட்டு நீங்க என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்.
எனக்கு தெரியாது. அவங்க பேப்பர் ஐடிலாம் ஒரு அந்த அளவுக்கு ஒருத்தே கிடையாது.
சரி, இனிமே ஒருத்தே கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அதை சொல்லுங்க எனக்கு.
பேப்பர் ஐடி என்ன பண்ணிருக்கீங்க? முகத்தையே காமிக்க உங்களுக்கு தைரியமே இல்லைல்ல.
I don't, அப்படி கிடையாது.
நாங்க வந்து முகத்தை காமிச்சு நாங்க வீடியோ பண்றோம்.
நாங்க வந்து காமிக்க தைரியம் இல்லாம அதை கிடையாது.
நீங்க திரைக்கு பின்னால இருக்கீங்க, நாங்க திரைக்கு முன்னால கேமரால இருக்கோம். ஆன் கேமரால, நீங்க ஆஃப் கேமரால தான் இருக்கீங்க.
நாங்க ஆஃப் கேமரால இருந்தாலும் நாங்க டீசென்டான வீடியோ பண்றோம்.
பேப்பர் ஐடி நான் எல்லா பேப்பர் ஐடியும் நான் சொல்லல.
சரிங்களா?
பழைய பேப்பர் ஐடி இருக்காங்க பாத்தியா, டிக்டாக் இருக்கும்போது முகத்தையே காமிக்காம வயசான அண்ணனுங்க இருக்காங்க பாத்தீங்களா, 40 35, அவங்கெல்லாம் நல்லா டீசெண்டா ட்ரோல் பண்ணாங்க.
ம்.
gp muthu இருக்கிறப்ப நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப பேப்பர் ஐடின்னு சுத்திட்டு அசிங்க அசிங்கமான ட்ரோல் பண்றீங்க.
அப்போல இருந்து தான், அப்போ 8 வருஷமா இருந்த இப்ப பாருங்க, கிட்டத்தட்ட
குடும்ப தனி இப்ப நீங்க ட்ரோல் பண்ணும்போது தனிப்பட்ட குடும்பத்தெல்லாம் நீங்க தாக்கி மன உளைச்சலுக்கெல்லாம் நீங்க ஆளாக்கி இருக்கீங்க.
தனிப்பட்ட குடும்பத்தை வந்து நாங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்குறதுக்கு நீங்க அதை ப்ரூவ் பண்ணுங்க.
நீங்க வணக்கம் உங்க ஷீலாவை தனிப்பட்ட முறையில நீங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கீங்க.
அவங்க எந்த தவறும் செய்யாததுதான் நாங்க ப்ரூவ் பண்ணுங்க. அவங்க எந்த தவறும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
அவங்க எந்த தவறு செஞ்சாங்க சரி, அவங்க ஃபேமிலியை நீங்க போய் போட்டிருக்கீங்களே.
சரிங்களா? நாங்க எந்த சரிங்க, ஒன்னே ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, பேப்பர் ஐடி ஃபேக் ஐடி, சரிங்களா? அப்படி இருக்கு. நான் பேச வந்ததுக்கு என்னோட இது வந்து பேப்பர் ஐடி. என்கிட்ட 2000 பேர்கிட்ட என்னோட குரூப்ஸ் இருக்காங்க. எல்லாம் gp muthu சாருக்கு எடிட் பண்றவங்க. சரிங்களா? இன்ன வரைக்குமே அன்னையும் தண்ணி
நீங்க பேப்பர் ஐடி வந்து இப்ப நாங்க வந்து என்னமோ பண்றோம், உங்களுக்கும் எனக்கும் சண்டைன்னா நீங்க என்னதான் அட்டாக் பண்ணணும். அது என்னையுமே அசிங்கமா ட்ரோல் பண்றது ரைட்ஸே கிடையாது. ஆனா நீங்க என்ன மட்டும் ட்ரோல் பண்றது இல்லாம இப்போ உங்களை நம்பி நான் எங்க வீட்டுல எங்க அம்மா போன் பேச வைக்கிறேன்னா எங்க அம்மாவோட வாய்ஸ் ரெக்கார்டு எடுத்து போறது, என் ஃபேமிலியை பத்தி தெரிஞ்சுட்டு அசிங்கப்படுத்துறது, என் ஃபேமிலியை அசிங்கமா எடிட் பண்ணி போறது, ஜட்டியோடையும் பாடியோடையும் ஆள விடுறீங்க. நிறைய பேப்பர் ஐடி ஒரு
அதே தான் சொல்லிட்டேன், இப்போ வரைக்கும் சொல்றேன். ஃபேக் ஐடிக்கும் பேப்பர் ஐடிக்கும் வித்தியாசம் இருக்கு. சரிங்களா? நான் வந்து நித்யா பேப்பர் ஐடி.
நீ நான் நித்யா நீங்களுமே ஆரம்பத்துல இப்ப நித்யா பேப்பர் ஐடின்னு சொன்னாலே பயப்படுறாங்களே.
சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு பேரை வச்சு இருக்கிறவங்க எல்லாமே பேப்பர் ஐடிங்க தான்.
நீங்க அதான் என்ன பண்றீங்க, அவங்களோட ஃபோன் கால் ரெக்கார்டிங்க தூக்கி போடுறீங்க, அவங்களோட ஃபேமிலியை அசிங்க அசிங்கமா எடிட் பண்ணி போடுறீங்க. அதனால நித்யா பேப்பர்னாலே பயப்படுறாங்க. பேக்கரி
அப்படி கிடையாது. சரி, இப்போ சரி இருக்கும், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான் உங்களுக்கு. ஒரு 1 மில்லியன் இருக்க ஒரு பொண்ணு என்னை தேடி வந்து எனக்கு ஹெல்ப் கேக்குது. சரிங்களா? ஹெல்ப் கேக்குது என்கிட்ட. இந்த மாதிரி ஒரு பையன் வந்து என்னை ஏமாத்திட்டான் சிஸ்டர், நீங்க வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, நீங்க பண்ணா அவங்க பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த ஃபேமிலி வந்து ஒரு குழந்தையோட வாழுது. சரிங்களா? அதையும் நாங்க தான் பண்ணி வைக்கிறோம்.
அதை பண்ணி வச்ச அப்படி
நீங்க வந்து நாங்க கெடுத்துட்டோம், இது பண்ணிட்டோம், அது பண்ணிட்டோம் சொன்னா ஒரு குடும்பத்தை வந்து யார் அப்படி செய்வாங்க?
எனக்கு பொதுவா பேப்பர்னாலே பிடிக்காது ஃபர்ஸ்ட். ஏன்னா அவங்க என்ன ஜிபி முத்தை வளர்த்து விட்டீங்க, அவ்வளவுதான். நீங்க வளர்த்துட்ட ஒரே ஆள் gp muthu தான்.
ஜிபி முத்துன்ற, சரி, ஜிபி முத்துன்ற பேரை நீங்க எப்படி சொல்றீங்க?
தலைவர்னு சொல்றீங்களே, ஜிபி முத்து தான் நீங்க வளர்த்துட்டீங்க. வேற யாரும் திருச்சி இங்க பாருங்க, திருச்சி சாதனாவா இருக்கட்டும், ரவுடி பேபி சூர்யாவா இருக்கட்டும், வணக்கம் கோஷிலா, divya kallachi, நாங்களா வந்தவங்க.
சரி இருங்க,
Kathu Karuppu Kalai, சேலம் மணி,
சரிங்க, ஓகே, சொல்றத கேளுங்க. இப்ப வரைக்குமே நாங்க ஜிபி முத்தை ஏன் ட்ரோல் பண்றோம்னா, அவர் இத்தனை வருஷம் வீடியோ பண்ணியிருக்காரு.
வணக்கண்டா மாப்பிள்ளைய வளர்த்து விட்டது நீங்க தான். ம் ம்
உங்கள மாதிரி எத்தனை கல்யாணம் பண்ணி அவர் வீடியோ போட்டிருக்காரு. அவர் ஐடியில நீங்க காட்டுங்க, நான் பாக்குறேன். இது வரைக்கும் அவர் தொட்ட ஏதாச்சும் ஒரு தாலி அவர் கையில தொட்டிருப்பாரா?
எங்களை மாதிரி
நீங்க தாலியை வந்து கழட்டி கழட்டி போடுறீங்க. எத்தனை பேருக்கு மாத்தி போடுவீங்க சொல்லுங்க?
ஏய்
எத்தனை பேருக்கு மாத்தி போடுவீங்க? தாலி எடுத்து புனிதமானது, அதை நான் கேட்பேன்.
gp muthu எப்படி கல்யாணம், அவனுக்கு கல்யாணம் ஆகி ஜிபி முத்துக்கு 3 குழந்தைங்க இருக்குது, வயசானவர் அப்படி கல்யாணம் பண்ணுவாரு. அவர் அசிங்க அசிங்கமா பேசிதான் வந்திருக்காரு.
அசிங்க அசிங்கமா பேசினாலும் அதை ரசிக்கிற மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு. சரிங்களா?
அவரை ரசிக்கலாம் இல்ல, மக்கள் அவங்களே கழுவி ஜிபி முத்துராய் கழுவி கழுவி தான் ஊத்தி தான் வந்து ஒரு கட்டத்துல ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது நாங்க தான் மக்கள் கழுவி ஊத்தல.
நீங்க வளர்த்துட்ட ஒரே ஆளு gp muthu மட்டும்தான், வேற யாருமே நீங்க வளர்க்கல.
சரிங்களா? gp muthu ஒரு ஆள் வளர்த்து விட்டா எங்களுக்கு பெருமைங்க. இன்னைக்கு உங்களை மாதிரி ஆளுங்க நாங்க வளர்த்து விடுறது எங்களுக்கு அவ்வளவு ஒரு இதுவா இருக்கு.
gp muthu gp muthu gp muthu எத்தனை நாள்ல வளர்த்து விட்டீங்க?
எத்தனை நாளா அவர் ஏதோ ஒரு
எத்தனை நாள் ஜிபி முத்தை நீங்க வளர்த்து எத்தனை நாள் ஆச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
அவர் இன்னைக்கு 8 வருஷமா நாங்க நல்லா தான் எத்தனை வருஷம் நாங்க எழுதி போட்டோமோ அப்போல இருந்து இப்போ வரைக்கும் நல்லவளா தான் இருக்காரு.
நீங்க GP Muthu paper ID GP ஏ ஸ்டாப் ஸ்டாப். நான் ஜிபி முத்துங்கிற ஒரு நபரை பேப்பர் ஐடி வளர்க்கறதுக்கு 2 வருஷம் ஆச்சு. ஆனா ஒரு மீம்ஸ் கிரியேட்டர் நினைச்சா ஒரே நபரை ஒரே நைட்ல வளர்க்க முடியும். அதான் மீம்ஸ் கிரியேட்டர் ட்ரோலர். ஓகேவா?
ஓகே இருங்க, அதே மீம்ஸ் கிரியேட்டர் இந்த gp muthu வீடியோ போடாத ஒரு மீம்ஸ் கிரியேட்டரோட ஐடியா எனக்கு காமிங்க.
அதே மீம்ஸ் கிரியேட்டர் ஜிபி முத்தோட ஐடி எப்படி வாய்ஸ் ஜிபி முத்தோட வாய்ஸ் divya kallachi வாய்ஸ் இன்னைக்கு ட்ரெண்டிங். ஜிபி முத்தை விட இன்னைக்கு என்னோட வாய்ஸ் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
ஏங்க இப்ப நான் சொல்றேன் ஒண்ணு, உங்களுக்கு நான் ஒன்னு கிளியரா புரிஞ்சுக்கோங்க சரிங்களா? ஜிபி முத்துன்றவர் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு மரக்கடை வச்சு அதுல வேலை செஞ்சு அவரோட டைம் பாஸுக்கு அவரு போட்ட வீடியோவுல ஒரு கசங்கி போன, இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றேன்.
gp muthu வளர்ந்தது ரவுடி பேபி சூர்யா வச்சுதான். நீங்க வளர்த்துட்டதை விட
கசங்கி போன ஒரு பேப்பர்ல பெண்ணுல எழுதி ஒரு சைட்ல போட்டு டூயட் போடுறது ஃபர்ஸ்ட் பேப்பர் ஐடி சரியா? அதனால பேர் வச்சுது ஒரு குழந்தை பிறந்த உடனே அதுக்கு பேர் வைக்கிறது அப்பா அம்மா போல எங்க தலைவர் பேர் பேப்பர் ஐடிக்குன்னு பேர் வச்சுது எங்களுக்கு எங்க தலைவர் அப்பா அம்மா மாதிரி சரிங்களா?
உங்க தலைவர் ஐடி ஆரம்பத்துல அருக்காணி போட்டது நம்ம கவர்ச்சி கண்ணி சூர்யா வளர்த்து விட்டு அதுக்கப்புறம் சூர்யா மூலியமா தான் gp muthu தெரிஞ்சிச்சு.
இருங்க ஏங்க, நாங்க கழிச்சடைகளை பத்திலாம் நாங்க பேச விரும்பலங்க.
நீங்க வளர்த்து விட்டீங்க.
நாங்க இங்க பாருங்க, நாங்க வளர்த்து விட்டது ஒரு ஆள் சொல்றீங்களா? அந்த ஒரே ஆளு முத்தும் பவளும் மாதிரி ஒரு நல்ல ஒரு மனிதன் நாங்க வளர்த்து விட்டுருக்கோம் சரிங்களா?
ஒரு ஆள் தான், ஒரே ஆளு பார்க்கலாமே. முத்து வந்து எல்லாருமே உயரத்துக்கு போக முடியாது. நாங்களும் gp muthu அளவு ஈக்குவலா நாங்க தனக்கு தானே வளர்ந்தவங்க நாங்க எல்லாருமே. ஓகேவா?
நீங்க தனக்கு தானே வந்து உங்களை நீங்க சொல்லிக்கவே கூடாது. நீங்க தனக்கு உங்களை பார்த்த உடனே ஒருத்தவங்க வந்து எப்படி சொல்றதுன்னா, ஐயோ இப்படி கையெடுத்து கும்பிடணும் சரிங்களா? ஆனா உங்களை பார்த்த உடனே யாரும் கையெடுத்து கும்பிட மாட்டாங்கங்க.
இப்ப ரோட்ல இப்ப நீங்க என் கூட பாத்துட்டு தானே இருந்தீங்க. என்ன நீங்க எனக்கு ஃப்ரெண்டா இருக்கீங்க, நான் உங்க கூட ஃப்ரெண்டா இருக்கேன். என்னோட ஃபேன்ஸ் எத்தனை பேர் வந்தாங்க? இப்ப இந்த ஷூட் கூட எடுக்க முடிய
உங்க ஃபேன்ஸ் வந்தாங்க, உங்க ஃபேன்ஸ் வந்தாங்க, செஞ்சாங்க, கொண்டாங்க, எல்லாமே ஓகேங்க. அதுக்காக நான் சொல்லல. இப்போ உங்களை பார்த்த உடனே மரியாதையா அம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி சொல்லி ஒரு ஆள் கூட கேட்கல.
அப்படிதான் பேசுவாங்க.
எங்க தலைவரை பார்த்த உடனே எல்லாமே ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்றவங்க.
அதேதான் எங்களையும் பேசுவாங்க. திவ்யா வணக்கம் வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க.
இல்ல இல்ல,
உங்க வீட்டுக்கு ஏன் வராங்க? divya kallachi எங்க வீட்டுக்கு வாங்க என் கூட வந்து அவ்வளவு பேர் கேக்குறாங்க. எதுக்கு என்ன வச்சு அவங்க வச்சு வியூஸ் வாங்கி ட்ரெண்ட் ஆகுறதான் கேக்குறாங்க. அதேதான்
அதுதான், அதை மட்டும் தான் நீங்க யோசிக்கிறீங்க, அதை மட்டும் தான் நீங்க செய்றீங்க சரிங்களா? நீங்க ஐயோ நான் மத்தவங்க வீட்டுக்கு போனேன்னா நான் அவங்க ட்ரெண்டிங் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறீங்க.
இப்ப டிக்டாக்கர்ஸ் இங்க நாங்க டிக்டாக்ஸ் மொத்தம் 9 பேர் இருக்கோம் சரிங்களா? அந்த 9 பேரு அந்த நாங்க இருக்கிற
அது எப்படி நீங்களே சொல்லிக்கிறீங்க 9 பேரு சொல்லிட்டு?
9 பேர் யாரும் சொல்லவா?
ம்
ரவுடி பேபி சூர்யா, திருச்சி சாதனா, நானு, வணக்கம் கோஷியா 4, வணக்கம் மாப்பிள்ள 5, gp muthu 6, நெல்லை சங்கர் 7, அப்புறம் சேலமணி ஒன்றிய 8.
ம் ம்
ஓகேவா? இன்னும் ஒரு ஆள் யாரோ சிக்கா ஒன்று 9. இந்த 9 பேர்ல இந்த 9 பேரோட ஒரு நபர் வந்து இப்ப வளரணும்னா இந்த 9 பேரை ஒரு ஆளோட நடிச்சா அவர் ஒரு ட்ரெண்ட் ஆயிடலாம்.
ம்
சரியா? இப்ப தண்ணி வண்டி தமிழ் யாரை வச்சு வளர்ந்தாரு?
இப்ப நான் சொல்லவா? சரி நான் சொல்லவா? இத்தனை பேர் நீங்க 9 பேருன்னு சொல்றீங்கல்ல, நீங்க 9 பேர் அசிங்கப்படுத்தாதத எங்க தலைவர் அசிங்கப்படுத்த, நீங்க அசிங்கப்படுத்துனத 9 பேரும் என் தலைவர் அசிங்கப்படுத்தல.
9 பேர் தான் டிக்டாக்ஸ். அந்த 9 பேர் என்ன அசிங்கப்படுத்தணும்?
ஆமா, இந்த மாதிரி ட்ரெண்டிங் வீடியோ அவுத்து போட்டு ஆடுறது, மத்தபடி மத்த ஒரு தாலி, ஒரு இருங்க, ஒரு தாலின்றது பெண்களுக்கு அவ்வளவு புனிதமானது.
யார் அப்படி அவுத்து போட்டு ஆடினா சொல்லுங்க. ஓப்பன் தைரியம். இப்ப நான் சொல்றேன்ல சாதனா சூர்யா, நீங்க சொல்லுங்க தெரியுமா?
அவர் நினைச்சா எத்தனை கல்யாணம் பண்ணலாம், எத்தனை அவரும் ஷூட்டிங் போறாருங்க.
அவர் எப்படி பண்ண முடியும்.
ஏங்க அவரு ஷூட்டிங் போறாரு, பெரிய பெரிய இடத்துல போறாரு. இன்னைக்கு எவ்வளவு எங்கேயும் தொட முடியாத அளவுக்கு இருக்காரு.
ஜிபி முத்தால கல்யாண கண்ணு போட முடியாது.
ஏன் போட முடியாது?
ஏன்னா அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மனைவி இருக்கு.
அவருக்கு தாலியை பத்தி அருமை தெரியும். அவர் தொட்டது ஒரே ஒரு தாலி.
அப்படி கிடையாது. gp muthu கல்யாணம் ஆயிடுச்சு, 3 குழந்தைங்க இருக்கும். அவர் கல்யாணம் கண்ணு போட மக்கள் தூணு காரி மூஞ்ச துப்புவாங்க, அதனால போட முடியாது.
நீங்க சொல்ற இதே சூர்யாவுக்கும் 2 பையன் இருக்கான், சாதனாக்கு 2 பொண்ணு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. எல்லாமே கல்யாணம் கண்டென்ட் பண்றாங்களே,
சரி, யாரு கல்யாணம்? சரி, இதே சொல்ற சூர்யா கல்யாண கண்ணு போட்டுச்சா, இல்ல சாதனா கல்யாண கண்ணு போட்டுச்சா, ஷீலா கல்யாண கண்ணு போட்டுச்சா, யாரு சொல்ற? டிக்டாக் நான் போட்டிருக்கேன், நீ என்ன சொல்லு?
எல்லாமே கண்டென்ட், எல்லாமே கண்டென்ட் தான்.
ஏன் எல்லாருமே எதுக்கு சேர்த்து சொல்ற? சாதனா கல்யாண கண்ணு போட்டிருக்கா? இல்ல இல்ல, சூர்யா போடல.
இப்ப நீங்க சொன்னது வந்து என்கிட்ட கேட்டது ஒரு கொஸ்டின் சரியா? நீங்க வளர்த்து விட்டது ஒரே ஆளை மட்டும்தான், மீதியில நாங்க தான் வளர்ந்தோம், நாங்க தான் வளர்ந்தோம், நாங்க தான் வளர்ந்தோம் சொல்றீங்க.
ஆமா, எங்களுக்குள்ள எங்களுக்கு இப்ப நீங்க வழக்கவே இல்ல.
உங்களை நாங்க வளர்க்கவே மாட்டோம். நீங்க எல்லாமே அன்டீசென்ட், அன்டீசென்ட் ஃபெலோ ஆல்.
கேவலமான ஐடி தான் பேப்பர் ஐடி. ரொம்ப நாளா கிழிக்கணும்ட்டே இருந்தேன். தி மீம்ஸ் என்னைய வளர்த்துறது மீம்ஸ் கேட்டு தான்.
நீங்க என்ன கிழிக்கவே முடியாது, என்ன கிழிக்கவே முடியாது,
ஓகே, மீம்ஸ் கேட்டு எத்தனை பேஜ் இருக்கு தெரியுமா? பொள்ளாச்சி மீம்ஸ்ல இருந்து இந்த மீம்ஸ், அந்த மீம்ஸ், 2K memes.
என்ன கிழிக்க. இங்க பாருங்க, இப்ப சொல்றேன், இருங்க, இப்ப சொல்றேன். நீங்க சொல்ற 9 பேர் சொல்றீங்களே, அந்த 9 பேர்ல என் தலைவர் நிக்கவே முடியாது. என் தலைவர் எப்பவுமே first class first class first இடத்துல நிக்கிற ஒரு gp muthu மட்டும்தான். அவரை தொடவும் முடியாது, அவரை அழிக்கவும் முடியாது, அவர் இடத்துக்கு யாரும் வரவும் முடியாது, வரவும் விட மாட்டோம். உங்க 9 பேர்ல யாருமே
அவர் இடத்துக்கு வரணும்னு இங்க யாருமே ஆசைப்படல. திருச்சி சாதனாவா இருக்கட்டும், ரவுடி பேபி சூர்யாவா இருக்கட்டும், ஷீலாவா இருக்கட்டும்,
எல்லாம் ஆசைப்படுறோம், நீங்கெல்லாம் யாருமே கிடையாது. நான் எல்லாருக்கும் மதிப்பேன். இன்ன வரைக்குமே சூரியக்கா கமெண்ட் போடுவேன், லைக் போடுவேன், சாதனக்கா கமெண்ட் போடுவேன், லைக் போடுவேன், எல்லாருக்குமே பண்ணுவேன். ஆனா என் தலைவர் மாதிரி இது வரைக்கும் நான் யாரும் பார்த்ததே கிடையாது.
நாங்க எல்லாருமே ஆல்ரெடி வளர்ந்து எல்லாரும் வீடு வாசலாம் கட்டி நல்லா தானே இருக்கோம்.
நீங்க நாங்க அதை பத்தி நாங்க இங்க கேட்கவே வரல.
நாங்க ஏன் gp muthu இடத்துக்கு வரணும்? நாங்க ஏன் நினைக்கணும்?
நான் அதை பத்தி கேட்க வரல. நீங்க கேட்டது ஒரே ஒரு கொஸ்டின், நீங்க gp muthu தானே, gp முத்துன்னு அசால்ட் கிடையாது சரிங்களா? அவர் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு ஒரு ஃபேமிலியில இருந்து ஒரு மரக்கடையில இருந்து அவர் உக்காந்து ஒரு லெட்டர் படிச்சாரு, அது மூலியமா அவர் பிரபலமானாரு. யார் எப்படி சொல்றது, சூரிய வச்சு பிரபலமானாரு அப்படிலாம் கிடையாது.
சூர்யாவை வச்சு பிரபலமானாருன்னு சொல்லணும் ஃபர்ஸ்ட். நண்பர்களே வணக்கம், இதான் நான் கவர்ச்சிக்கு நீங்க மீட் பண்ணிருக்கேன்.
அவர் படிச்ச, இங்க பாருங்க, அவர் படிச்ச ஒரு லெட்டர் மூலியமா தான் அவர் ஃபேமஸ் ஆனாரு கண்டி. மத்தவங்க மாதிரி இப்ப நான் கூட எல்லாரும் கூட போய் வீடியோஸ் பண்ணுவேன், செய்வேன் கூட, அது மாதிரி பண்ணாரு.
அவர் லெட்டர் மூலியமா ஃபேமஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஜிபி சூர்யாங்கிற ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா டிக்டாக்ல பேசுனாங்க.
அவர் ட்ரெண்டிங் ஆகல. கிடையாது, கிடையாது, கிடையாது.
இல்ல இல்ல, சூர்யா வச்சுதான் அடிச்சு சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் சூர்யா தான் வளர்த்துட்டது.
நாங்க இப்ப வரைக்குமே இந்த நிமிஷம் வரைக்கும் எங்க தலைவர் எதை மூலியமா வளர்றாரு, எதை மூலியமா போறாரு. இருங்க, விஜய் டிவி அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஸ்டேஜ் ஏறும்போது பேப்பர், அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஏறும்போது நீங்க பேப்பர் அடிங்க, நீங்க வரத்துக்கு காரணம் எங்க பேப்பர் அடிங்கன்னு எங்க தலைவர் சொன்னாரு. அவரு மாதிரி யாருமே சொல்லல இது வரைக்குமே. யார் நீங்க எத்தனை பேரை சொல்லிருக்கீங்க?
யாருமே நீங்க வளர்த்து gp muthu ஒரே ஆள்ல ஒரு ஆளை வளர்க்க பேப்பர் 2 வருஷம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா நீங்க செய்யறது எல்லாமே தப்பு.
ஆனா மீம்ஸ் கேட்டு ஒரு செகண்ட்.
ஏங்க நீங்க செய்யறது மொத்தமே தப்புங்க. உங்களை தப்பா தாங்க நாங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணுவோம், உங்களை தப்பா தான் ப்ரமோட் பண்ணுவோம்.
நாங்க என்ன தப்பு செஞ்சிருக்கோம் அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நாங்க எத்தனை கல்யாண கண்ணன் பண்ணிருக்கோம்? நான் எத்தனை ஒரே ஒரு கண்ணன் தான் பண்ணேன், தேனீஸ்வரன் பண்ணேன். அது மனஸ்தாபத்துல முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். நான் வேற எத்தனை கல்யாண கல்யாணம் பண்ணிருக்கேன் சொல்லு ஃபர்ஸ்ட்.
சரிங்க,
டிக்டாக்ஸ் கல்யாணம் கண்ணன் எல்லாரும் நீ சொல்லல, gp muthu மட்டும் தான் பண்ணல. சூர்யா பண்ணிருக்காங்களா, சாதனா பண்ணிருக்காங்களா, ஷீலா பண்ணிருக்காங்களா?
நாங்க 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 ஒரு நீங்க
யாருமே பண்ணல. சேலமணி கூட பண்ணல. வணக்கம் மாப்பிள்ள.
நான் மட்டும் தான் பண்ணிருக்கேன்.
இத்தனை பேரை நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, அதை பத்தி எனக்கு அவங்கள யாரும் கூட எனக்கு தெரியாது, சரிங்களா?
ம் ம்
ஓகே, அவங்கள நீங்க சொல்றீங்க, இத்தனை பேர் நீங்க சொல்றீங்க, அதுல வணக்கண்டா மாப்பிள்ள அண்ணா ஓரளவுக்கு எனக்கு தெரியும்.
ம் ம்
மீதி பேர் நீங்க யாரு அந்த அளவுக்கு நான் பார்த்துருக்கேன், உங்களோட வீடியோஸ்ல ரசிச்சிருக்கேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் யாரும் தெரியாது.
ஓ, உங்களுக்கு அப்ப சாதனானா யாருன்னு தெரியாது.
நீங்களா செலிபிரிட்டின்னு நாங்க சொல்ல மாட்டோம்,
ஏன் உங்களுக்கு சாதனா சூர்யா யாருன்னு தெரியாது உங்களுக்கு?
தெரியும். ஆனா அவங்கள செலிபிரிட்டின்னு சொல்லிக்கல யாருமே. நீங்க பேசுற மாதிரி பேப்பர் ஐடியில மட்டும் தட்டி யாருமே பேசல. அதே மாதிரி ஜிபி முத்த மட்டும் தான் வளர்த்து விட்டாங்கன்னு சொல்லல.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொல்றீங்க சாதனா சூர்யா பாத்துருக்கேன், லைக் போட்டுருக்கேன். இப்ப யாருன்னே தெரியாதுன்னு சொல்றீங்க.
சொல்றேனே, பார்த்திருக்கேன்.
இது என்ன ஃப்ராடுங்கிறது வருதே?
ஆனா உங்களால நாங்க செலிபிரிட்டின்னு ஒத்துக்கவே மாட்டோம். இன்ட்ரடியூஸ் எங்க ஐடியில பண்ண மாட்டோம். பண்ணாலும் தப்பா தான் பண்ணுவோம். அது எங்க பேப்பர் ஐடியோ சட்டம்.
நாங்க பண்ண சொல்லி நாங்க கெஞ்சவே கிடையாது. நாங்க பேப்பர் ஐடிலாம் நாங்க வந்து ஐயோ இவங்களை ட்ரோல் பண்ணல.
நாங்க முதல்ல பண்ண மாட்டோம். நாங்க முதல்ல பண்ண மாட்டோம்.
நான் ஃபர்ஸ்ட் இப்போ உங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு காரணம்னா நீங்க பேப்பர் ஐடியா இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால தான் நான் உங்களை இன்டர்வியூ எடுக்கிறேன்னா எனக்கு உங்களை பத்தி பேசணும் அவசியம் கூட கிடையாது.
ஆமா ஆமா, நீங்க அப்படி கிடையாது.
நீங்க பேப்பர் ஐடியா நீங்க என் கண்ணு முன்னாடி உட்காந்துருக்கீங்க, அதனால தான் எடுக்கிறோம். இல்லைன்னா நான் வந்து பேப்பர் ஐடின்னு கூட சொல்லணும் அவசியம் இல்லை.
நீங்க
மீன்ஸ் ஒரு ட்ரோலர்னா என்னன்னு தெரியுமா? ஒரு வீடியோ பண்ணி அங்கங்க இருக்கிறத வச்சு வடிவேலு போட்டோ அதை வச்சு பண்ணி கஷ்டப்படுறவங்க ட்ரோலரு.
சரி, எனக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்க. அதுதாங்க சொல்றேன். சரி சரி சரிங்க,
மீம்ஸ் கேட்டுங்கிறது ரொம்ப எஃபெக்ட் போட்டு அங்கங்க நிறைய வச்சு ஆனா ஒரு குடும்பத்தை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துறது மட்டும்தான் பேப்பர் ஐடி.
சரி ஓகே, சரி ஓகே. நீங்க சொல்றது மீம்ஸ் கிரியேட்டர். இருங்க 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 சார், நீங்க அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. உன்ன சொல்றேன், இதே மீம்ஸ் கிரியேட்டர், இருங்க இருங்க, இதே மீம்ஸ் கிரியேட்டர், இதே ட்ரோலர், இவங்க இது வரைக்குமே யாராச்சும் யூடியூப்ல சம்பாதிக்காம அவங்க ட்ரோல் பண்ணியோ இல்ல அவங்க லைக்ஸ் வாங்கி அவங்க இது பண்ணிருக்காங்களா?
மன உளைச்சலுக்கு ஆளாகுது இந்த பேப்பர் ஐடியால.
இப்ப வரைக்குமே ஒரே ஒரு ரூபாய் எதிர்பார்ப்பு இல்லாம 2 சிம்மை போட்டு 600 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி நாங்க எடிட் பண்ணி போடுறோம் எங்க தலைவரை.
நாங்க பண்ண நீங்க உங்க தலைவர் ஜிபி முத்துக்காக பண்றீங்க.
ஏன்னா அவரோட விலை மதிப்பு எங்களுக்கு தெரியும், சரிங்களா? அவரோட விலை எங்களுக்கு தெரியும். அவர் எவ்வளவு நல்ல மனிதன் எங்களுக்கு தெரியும், சரிங்களா? மத்த மாதிரி உங்களை மாதிரிலாம் அவுத்து போட்டு இப்படி காட்டிட்டு அப்படி காட்டிட்டு தாலி எடுத்து போட்டு தாலி கழட்டி போட்டு அப்படி பண்ணல, ட்ரெஸ் அவுத்து போட்டு ட்விட்டர்ல எத்தனை பேர் வீடியோ வந்திருக்குங்க, எல்லாரையும் பார்த்தாச்சு நாங்க. இது வரைக்கும் எங்க தலைவரோட ஒரு ஆபாச வீடியோ எடுத்து போடுங்க பார்க்கலாம். பாருங்க, நான் காட்டுறேன்.
வரும் எல்லாமே கூட சீக்கிரம் வீடியோ சிக்கிருக்கா, எல்லாரும் வீடியோவுமே வரும் வரும்.
வரட்டுங்க, ப்ரூஃப் போட காட்டுங்க. நீங்க ப்ரூஃப் போட இது வரைக்கும் எங்க தலைவர் வீடியோ வராது, வரவும் கூடாது, வராது.
எனக்கு தலை தெரியல, ஆனா நிறைய பேரோட வீடியோ சிக்கிருக்கு, நிறைய பேரோட வீடியோ எல்லாம் வந்திருக்கு. வரும், வரும்போது காலம் உன் தப்பு பண்ணியிருந்தா வரும்.
எங்க தலைவர் gp muthu தப்பு பண்ணல, 100% நாங்க சொல்லுவோம்.
உங்க தலைவரை நீங்க தூக்கி தலைவர் வச்சாருங்க. ஆனா பேப்பர் ஐடி வளர்த்துனது ஒரே ஆள் gp muthu, அதை ஒத்துக்கிறீங்களா?
ஏங்க பேப்பர் ஐடி வளர்த்து விட்டது ஒரே ஐடி அப்படின்னு இல்ல, இந்த நான் சொல்றேன் இப்போ.
உங்களுக்கு தைரியமா சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க, நீங்க வளர்த்துனது யாருன்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா, எங்க தலைவர் தான் எங்களுக்கு பேர் வச்சாரு, எங்க தலைவர் தான் எனக்கு வளர்த்து விட்டாரு. ஆமா, யாரும் இல்லைன்னு சொல்லலையே.
இப்ப நீங்க சொல்றீங்களா? நீங்க அப்ப பேப்பர் ஐடிங்கிற ஒரு நபர் ஒரு மனிதனை மட்டும்தான் உருவாக்கி இருக்கீங்க, அதை ஒத்துக்கிறீங்களா?
ஒரு மனிதன் இல்ல, ஒரு மனிதன் வந்து அந்த இந்த எப்படி சொல்றது 100 கோடி பேருக்கு மேல அவரு எங்களுக்கு சமம். நீங்க சொல்றது அசால்ட்டா ஒருவர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க 9 பேர் சாதிக்க முடியாத என் தலைவர் சாதிக்கிறாரு இன்னைக்கு. நீங்க எத்தனை பேர் பிக் பாஸ் போனீங்க? நான் கேக்குறேன், நீங்க எத்தனை பேர் பிக் பாஸ் போனீங்க? என் தலைவர் போயிருக்காரு, நீ பேசு பாக்கலாம், பேசு.
பிக் பாஸ் பேசு, பிக் பாஸ் போனா பெரிய ஆளா?
ஆமா, நீங்க 9 பேர் செய்ய முடியாத என் தலைவர் ஒரு ஆள் செஞ்சாரு, உங்களால முடியுமா?
ஒரு ஆள் செஞ்சு. ஆனா உங்க தலைவர் 9 பேருக்கு ஈக்குவலா திருச்சி சாதனா ஈக்குவலா வீடு கட்டிருக்காங்க, கார் வாங்கிருக்காங்க, சூர்யா கார் வாங்கிட்டாங்க.
அட போங்க, நீங்க வீடு ஏங்க
நான் வீடு கட்டில எல்லாம் பண வசதியில ஈக்குவலா தான் இருக்கும். சினிமால வேணா போவாங்க, நாங்க இருக்கலாம்.
எங்களுக்கு இது பண வசதி எல்லாம் வேணாம், எங்களுக்கு இது பண வசதி எல்லாம் வேணாம், சரிங்களா? என் தலைவர் நீங்க செய்யற எல்லாம் அது நீங்க செய்யாத மொத்த பேர் செய்யாதது என் தலைவர் ஒருத்தர் செஞ்சார்ல.
ஈக்குவலா உங்க தலைவருக்கு ஈக்குவலா தான் நாங்க இருக்கும்.
அப்ப நாங்க அவரை எந்த இடத்துல போய் உட்கார வச்சிருக்கோம்? அது போதாதா எங்களுக்கு?
அது நீங்க உட்கார வைக்கல, அது அவரோட திறமைனால போயிருக்காரு.
அவரோட திறமை இப்போ வரைக்கும் நீங்க கேட்டு பாருங்க, நீங்க கேட்டு பாருங்க. அவர் அந்த கேமரால ஜிபி அந்த பிக் பாஸ் கேமரால சொல்றாரு, பேப்பர் ஐடி செல்லக்குட்டி உங்களை நாங்க மிஸ் பண்ணிட்டேன்.
செத்த பாயில நார பாயிலங்கிற அந்த ரெண்டு வார்த்தை அவரோட திறமையால தான் போயிருக்காரு. பேப்பர் ஐடியால தான் அவர் போல.
இங்க பாருங்க, அவர் சொன்னது பிக் பாஸ் அந்த கேமரால சொன்னது, என் மனைவி மிஸ் பண்றேன், என் பிள்ளைங்களை மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லுது, மணியை மிஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் அவர் சொன்ன வார்த்தைனா, பேப்பர் ஐடிகளை நான் மிஸ் பண்றேன், அவங்க லெட்டர் என்னால படிக்காம இருக்க முடியல, அவங்க கமெண்ட்ஸ் பார்க்காத இருக்க முடியல, என்னால வீடியோ பண்ணாம இருக்க முடியல அப்படின்னு சொன்னாரு என் தலைவர்.
அது பேப்பர் ஐடி. சரி விடுங்கப்பா, பேப்பர் ஐடி வளர்த்து விட்டீங்க ஜிபி முத்து.
சரிங்களா? ஆமா, நாங்க ஆமா,
அவங்க தலைவரை பத்தி பேசினா இம்புட்டு கோவம் வருது. ஆனா இப்ப ரவுடி பேபி சூர்யா சாதனாலாம் கஷ்டப்பட்டு தான் வளர்ந்துருக்காங்க. ஓகேவா? நானா இருக்கட்டும் சீலாவா இருக்கட்டும், நாங்களாம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
அவங்க கஷ்டப்பட்டு இருங்க இருங்க, அவங்க கஷ்டப்பட்டு சரிங்க சரி, நீங்க என்ன கஷ்டப்பட்டீங்க?
நாங்க எங்களுக்குள்ள கஷ்டம் 1000 வழியை தாண்டி தான் நாங்க வந்திருக்கோம். என்ன கஷ்டப்படல உங்க gp muthu என்ன கஷ்டம்?
சரி, நீங்க என்ன கஷ்டப்பட்டீங்க?
உங்க gp muthu வளர்றதுக்கு 1000 பேர் தூக்கி விட்டீங்க. ஆனா எங்களை தூக்கி விடுறதுக்கு ஒரு நபர் கூட கிடையாது.
நாங்க உங்களை ஏங்க உங்க இருங்க, gp muthu சார் வீடியோ அவ்வளோ டீசெண்டா இருக்கு, அவரை நாங்க பாக்குறோம், அவர் காமெடி பிடிக்குது, அதை எடுத்து நாங்க இது பண்றோம், அவரை எழுதி போறோம், எல்லாத்தையும் செய்யறோம்.
நாங்களே நாம வளர்த்து எங்களை வளர்த்துக்கிட்டோம். அதே ஜிபி முத்து வீடியோ ஆபாசமா தான் இருந்துச்சு.
நீங்க அதே நீங்க செஞ்சிருந்தா, இருங்க, அதே நீங்க செஞ்சிருந்தா அதை நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருப்போம், எல்லாம் பண்ணிருப்போம்.
எங்களுக்கு ஏங்க நீங்க சப்போர்ட் பண்ணவே வேணாங்கிறோம்.
நாங்க பண்ண மாட்டோம். நாங்க உங்களெல்லாம் நாங்க லிஸ்டே வைக்கல முதல்ல, சரிங்களா?
நாங்க தான் உங்களை முதல்ல லிஸ்ட்ல வைக்கல. எங்களை வளர்த்துறதுக்கு மீம்ஸ் கிரியேட்டர் இருக்காங்க தெரியுமா?
ஐயோ,
மீம்ஸ் கிரியேட்டர்ங்கிறது அது ஒரே ஒரு மீம்ஸ் கிரியேட்டர் நினைச்சா ஒரு மனிதனை 1 ஹவர்ல உலக தமிழால் ட்ரெண்ட் ஆக முடியும். இன்னைக்கு
அதே மீம்ஸ் கிரியேட்டர் நீங்க சொல்றது வந்து யாரும் கிடையாது, அதே என் சித்தப்பா பெரியப்பா என் பிள்ளைங்க தான், சரிங்களா?
எப்படி உங்க அதெல்லாம் நீங்க வந்து மீம்ஸ் கிரியேட்டர் லெவலுக்கு பேப்பர் எல்லாம் காது கூட வர முடியாது.
நீங்க வந்து அப்படிலாம் கிடையாது.
அங்க நீங்க போய் ஒட்டிக்காதீங்க.
மீம்ஸ் கிரியேட்டர் பண்றது வேர்ல்டுல இருக்கிறவங்க பெரிய பெரிய ஆளுங்க எல்லாரையும் பண்றாங்க, சரிங்களா?
மீம்ஸ் கிரியேட்டர்ங்கிறது ஒரு திறமையான ஒரு நபர்.
அதுதாங்க சொல்றேன், ஒரு gp muthu எடிட் பண்ணாத மீம்ஸ் கிரியேட்டர் எனக்கு காமிங்க, நான் இப்ப பாக்குறேன்.
நான் அந்த மீம்ஸ் கிரியேட்டர் அதிகம் அதெல்லாம் யாருமே கிடையாது. மீம்ஸ் கிரியேட்டர் இப்ப முடியும் Divya kallachi கண்டென்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே மீம்ஸ் இருங்க, அதே மீம்ஸ் கிரியேட்டர் கூட பேப்பர் ஐடி வளர்த்து விட்ட, இருங்க, அதே மீம்ஸ் கிரியேட்டர் கூட பேப்பர் ஐடி வளர்த்து விட்ட gp muthu எடிட் பண்ணாத ஒரு ஐடி மீம்ஸ் கிரியேட்டர் எனக்கு காமிங்க,
அதே மீம்ஸ் கிரியேட்டர் இன்னைக்கு ஏன் கண்டென்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். ஏங்க நீங்க இவ்வளவு பேசுறீங்களே?
சொல்லுங்க.
இப்ப நம்ம ஃபங்க்ஷனுக்கு ஆரஞ்சு மிட்டாய் அவார்ட் ஃபங்க்ஷன்ல ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே divya kallachi karthi மாமாங்கிற அந்த வேர்ட் ட்ரெண்ட் ஆனிச்சு. அது யாரால?
ஏங்க இங்க பாருங்க, நீங்க சொல்றது வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்ப ஏதோ ஒரு பஜனை பாடின்னு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பஜனை வந்து பாட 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 நம்மளுக்கு அப்படியே எதிரொலிச்சுனே இருக்கும் காதுல, சரிங்களா?
மீம்ஸ் கிரியேட்டர் தான் ட்ரெண்ட் ஆனிச்சு.
அத மாதிரி கார்த்தி மாமா அப்படின்னு சொல்லி கத்துறது வந்து நீங்க வந்து அது ஜனங்களுக்கு வந்து அது ஒரு பஜனை மாதிரி தான் இருக்குமே கண்டி, ஐயோ அவங்க அது வந்து எப்படி சொல்றதுன்னா, அவங்க அவ்வளோ டீசென்ட், இவ்வளோ டீசென்ட், அவங்கள பார்த்து உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க, உங்களை பார்த்து மரியாதை வரணும், இப்படி வரணும் தலை குனிஞ்சி, சரிங்களா?
பேப்பர் ஐடியை பார்த்து என்ன மாதிரியா இருந்துச்சு? ஒரு குடும்பத்தை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நீங்க கேவலப்படுத்தில நீங்க எடிட் பண்ணி போறீங்க ஜட்டியோடையும் பாடியோடையும்.
சரி, ப்ரூஃப் காட்டுங்க, எந்த குடும்பத்தை நாங்க அசத்தி நாங்க அசிங்கப்படுத்தணும்.
நீங்க எக்ஸாம்பிள் வணக்கம் உங்க ஷீலாவை நீங்க அசிங்கப்படுத்தி அவங்க அம்மாவோட அசிங்கப்படுத்த போடுறீங்க.
யாரு யாரு
நீங்களே போடுறீங்க அந்த தப்ப. நீங்க போட்டுருந்தீங்க, நீங்களே போட்டுருந்தீங்க. நீங்க ஷீலாவை அசிங்கப்படுத்தி அசிங்கப்பட்டு அந்த பொண்ணு ரொம்ப மன உளைச்சல் ஆளாயிடுச்சு.
சீலா யாரு? இருங்க, சீலா யாரு?
ஷீலா ஏன்னா அது என்னோட ஃப்ரெண்டு,
சீலா யாரு?
எங்க டீம்ல உள்ள ஒரு பொண்ணு.
சீலா யாருன்னு எனக்கு தெரியாது, தெரியாது.
வணக்கம் உங்க ஷீலான்னு தெரியாது. அப்ப நீங்க அவங்க தெரியாம தான் நீங்க அவங்கள அசிங்கப்படுத்தி போடுறீங்களா?
சரி, நான் அவங்கள அசிங்கப்படுத்தி போட்டேன்ட்டு நீங்க பாக்குறீங்களா?
நானே பார்த்தேன், காமிச்சு எங்கிட்டயே சேவ் பண்ணி வச்சிருக்கேன் வீடியோலாம்.
எப்ப பாத்தீங்க? சரி, எப்ப பாத்தீங்க?
ரொம்ப அந்த பொண்ணு மன உளைச்சல் ஆளாயிடுச்சு உங்களால, பேப்பர் ஐடியால.
சரி, இப்போ நீங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியும். இப்ப நான் பதில் சொன்னேன்னா இந்த இடத்துல வந்து அது பாதிக்கப்படக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக நான் இப்ப அமைதியா இருக்கேன். சரிங்களா? நீங்க வந்து தனிப்பட்ட நபரை நீங்க சொல்லவே கூடாது, தனிப்பட்ட நபரை பத்தி நீங்க பேசவே கூடாது. நீங்க சொன்னது ஒரு வார்த்தை, gp muthu paper ஐடியில வளர்த்து விட்டார். ஆமா, வளர்த்து விட்டார்.
ஆமா, பேப்பர் ஐடியா தான் வளர்த்துட்டு எங்களை நீங்க வளர்த்துள்ள.
நாங்க தலைவரை வளர்த்து விட்டோம். அது வந்து ஒரு சாதாரண தலைவர் கிடையாது, அசிங்கம் இல்லாத ஒரு நல்ல சாக்கடை இல்லாத ஒரு புனிதமான ஒரு தீர்த்த மாதிரி ஒரு பொருளை நாங்க உருவாக்கி நாங்க இன்னைக்கு ஒரு பெரிய உயரத்துல வச்சிருக்கோம்.
அந்த தீர்த்த உயரத்துல இருந்து கீழே உழுவ ரொம்ப நேரம் ஆகாது.
விடாதே, அப்படி விழுந்தாலும் அது மத்தவங்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்குமே கண்டி சாக்கடையா மாறாது, வாசனையா தான் இருக்கும்.
நாங்க 8 பேர் சேர்ந்தோம். இல்ல, இந்த 8 பேர் 9 பேர் மொத்தம் 9 பேர்ல 8 பேர் ஒண்ணு சேர்ந்தா gp முத்துங்கிற ஒரு ஆள் இல்லாம நாங்க அழிச்சிட்டு போயிருவோம்.
சரிங்களா?
ஆனா நாங்க அதை பண்ண மாட்டோம். ஏன்னா நாங்க வந்து தனக்கு தானே வளர்ந்த நாங்க. அதனால நாங்க சேர்ந்துலாம் ஒருத்தர் அழிக்கணும்னு நினைக்க மாட்டோம்.
ஏங்க, நாக்கு இருக்கு பல்லு இருக்குன்ட்டு ஏதோ பேசிடாதீங்க. அவர் நீங்க சொன்னீங்க பாத்தியா, மேல இந்த தீர்த்தம் வந்தா எவ்வளவு பேர் ஆகும், அந்த தீர்த்தம் எங்க மேல எல்லாம் பட்டா வாசனையா தான் இருக்குமே கண்டி உங்களை மாதிரி சாக்கடை மாதிரி நாராதுங்க.
நாங்க என்ன சாக்கடை என்ன சாக்கடை என்ன பண்ணிட்டாங்க? எப்படி நீங்க எங்களை மத்த 8 பேரை நீங்க எப்படி சாக்கடைன்னு சொல்லலாம்?
மத்த 8 பேரு நீங்க இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க.
எங்களோட இடத்துல உங்களுக்கு வர முடியுமா? செலிபிரிட்டிஸ் அப்படிங்கிறதுக்கு பேப்பர் ஐடி வர முடியுமா? நீங்க வந்து இன்னைக்கு நீங்க அடிச்சு உங்க முகத்தை காட்டுறதுக்கே உங்களுக்கு தைரியம் இல்ல. நீங்களாம் வந்து நீங்க எப்படி நீங்க பேப்பர் ஐடி சொல்லலாம்?
ஏங்க அதான் சொல்லிட்டேனே, என்னோட முகத்தை காட்டாத காரணம் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். என் தலைவர் சொன்ன வார்த்தை இன்ன வரைக்குமே எங்க காதுல கேட்டுட்டு தான் இருக்கு. எங்க தலைவர் சொன்ன பேப்பர் ஐடிங்கன்னா முகத்தை காட்டாத இருக்கிறவங்க மட்டும்தான் பேப்பர் ஐடின்னு சொன்னாரு. இன்ன வரைக்குமே நான் ஒரு பொண்ணா இருந்து கூட எனக்கு நிறைய சான்ஸ் வந்து எல்லாம் வந்து கூட இந்த ஃபேஸை நான் காட்டாம என் தலைவருக்கோசம் அவருக்காக நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன்.
பேப்பர் ஐடி முகத்தையே காட்டக்கூடாது, எங்க முகத்தையே காட்டக்கூடாது.
சரிங்களா? அவரோட ஐடியில
நீங்க பின்னால மட்டும் தான் மறைமுகமா தான் பின்னால் தான் இருக்கணும்.
சரிங்க, நீங்க எத்தனை பேருக்கு மரியாதை கொடுக்குறீங்க நான் கேக்குறேன். நீங்க எத்தனை பேப்பர் ஐடிக்கு நீங்க மரியாதை கொடுக்குறீங்க சொல்லுங்க?
நாங்க யாருக்கு நாங்க மரியாதை கொடுக்க மாதிரி நடந்துக்கிட்டு நாங்களே கொடுக்க போறோம்.
அவரை நாங்க திட்டுற வீடியோஸ திட்டுற கமெண்ட்ஸை எடுத்து எங்களுக்கு மரியாதையா வீடியோஸ் போடுறாரு. சரிங்களா? நீங்க வந்து ஒரு ஆளாவது இது வரைக்கும் பேப்பர் ஐடி மடிச்சிருக்கீங்களா?
அவருக்கு கண்டென்ட் இல்ல, பேப்பர் ஐடி வச்சு கண்டென்ட் ஓட்டுறாரு. எங்களுக்கு 1008 கண்டென்ட் இருக்கு, நாங்க அதெல்லாம் கண்டுக்கிறது இல்ல.
அவருக்கு ஏங்க அவரு கண்டென்ட்டே தேவையில்லைங்க. சரிங்களா? அவர் கண்டென்ட் வச்சுதான் வளரணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. சரிங்களா? அவரோட திறமை, அவரோட பேச்சு மத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவர் படத்துல எல்லா சான்ஸும் அவர் படத்துல நடிக்கிற அளவுக்கு வந்திருக்காருன்னா இன்னைக்கு அவ்வளவு டீசெண்டா நடிச்சதுனால அவரு. சரிங்களா? எல்லா சேனலும் கூப்பிடுறாங்க, குக் வித் கோமாளியில அங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் உங்களை மாதிரி நடிக்கிறாங்க நான் கேக்குறேன். அத்தனை பேர்ல என் தலைவர் ஒருத்தர் போய் நிக்கும் போது எங்களுக்கு சந்தோஷமாவும் இருக்கும், மகிழ்ச்சியாவும் இருக்கும்.
எங்களுக்கும் எல்லாருக்கும் வாய்ப்பெல்லாம் வந்துச்சு.
சரிங்களா?
எல்லா சேனலையும் படத்துலையும் நாங்களும் போகல.
போங்க,
எங்களுக்கு அது இப்போ தேவையில்லைங்க.
அது உங்களுக்கு தேவையில்லைன்னா அது உங்க தனிப்பட்ட விஷயங்க.
ஏன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போன வச்சுக்கோங்களேன் சம்பளம் நமக்கு கட்டுப்படி ஆகாது. அங்கே போய் நம்ம கஷ்டப்படுத்தி யூடியூப்ல வீடியோ போட்டாலும் பல லட்சம் சம்பாதிக்கலாம்.
அதான் சொல்றேன், இப்ப வரைக்கும் நீங்க மக்களோட மனசை பார்க்காம உங்களோட பணத்தையும் உங்க சுயநலத்தை மட்டும் தான் நீங்க பாக்குறீங்க.
மக்களோட மனசை பார்த்து நாங்க என்ன மயிலா புடுங்க போறோம்?
புரியுதுங்களா? எங்க தலைவர் கொஞ்சமா கொடுத்தாலும் நாங்க மக்களை சிரிக்க வைக்கணும், நாங்க மக்களை வந்து சிரிக்க வைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக அவர் போறாரு.
உங்க எங்க
கம்மியா காசு கொடுத்தாலும் போறாருன்னு நீங்க சொல்றீங்க. எனக்கு தெரியல எவ்வளவு அவர் சம்பாதிக்கிறாரு, எவ்வளவு சம்பாதிக்கிறாரு எனக்கு தெரியாது. ஆனா நான் சொல்றேன், இப்பவுமே அவர் உங்களா மாதிரி பணத்தை பார்த்து ஐயோ எனக்கு இவ்வளவு பணம் வேணும், கார் வேணும், வீடு வேணும், இப்படி பண்ணலாம், அவுத்து போடலாம், இதை பண்ணலாம் அப்படி என் தலைவர் பண்ணதே கிடையாது. மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக மட்டுமே gp muthu.
ஏன் மக்களை சிரிக்க வச்ச வேற யாருமே Kathu Karuppu Kalai சிரிக்க வைக்கலையா மக்களை? gp muthu Kathu Karuppu Kalai தான் இன்னைக்கு நம்பர் 1 இடத்துல இருக்கான். அது உங்களுக்கு தெரியுமா?
நான் சொல்லவே, நீங்க நம்பர் 1, நீங்க எங்க தலைவர் 0 கூட நீங்க ஆக்குங்க, ஆனா எங்க தலைவர் இடத்துக்கு எவனும் வர முடியாது.
ஜிபி காத்து கருப்போட இடத்துக்கு யாராலையும் வர முடியாதுங்க.
இல்ல சரி சரி காத்து கருப்பு பிக் பாஸ் போக சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
அவனோட திறமை வந்து தனி திறமை.
காத்து கருப்பு பிக் பாஸ் போட்டோம்.
காத்து கருப்பு பல படங்கள் நடிச்சிருக்கான்.
ஏங்க நான் இப்ப சொல்றது இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்ததை பத்தி மட்டும் தான் நான் பேசுறேன், சரிங்களா? ஓகேவா? என் தலைவர் நீங்க யாருமே பண்ணாத, காத்து கருப்பு கூட பண்ணாத ஒரு விஷயத்த என் தலைவர் gp muthu பண்ணி இன்னைக்கு விஜய் டிவில சன் டிவில வர அளவுக்கு என் தலைவர் பெருசாயிட்டாரு. உங்களால பண்ண முடிஞ்சா பண்ணிக்கோங்க.
நாங்கள் இல்ல விஜய் டிவி சன் டிவில நாங்கள் கூட தான் நியூஸ்ல வந்திருக்கோம்.
நான் இன்னைக்கு ஒத்துக்க உங்களுக்கு சலாம் அடிக்கிறேன்.
நாங்க தான் ஷோல எல்லாம் வந்திருக்கோம், டிவிக்குள்ள வந்திருக்கோம்ல.
ஏங்க உங்களெல்லாம் நியூஸ்ல எப்படி போட்டாங்க அத சொல்லுங்க.
உங்களால எங்களை நாங்க நியூஸ்ல போட்டாங்களே, உங்களால பேப்பர் ஐடிங்கிற ஒரு உருவமே யாருக்கும் இல்ல.
உங்களை நியூஸ்ல எப்படி போட்டாங்க அத சொல்லுங்க. ஏங்க எங்களுக்கு வேண்டாங்க, எங்களுக்கு வேண்டாம்.
இங்க உட்கார்ந்து இருக்கவங்களுக்கே தெரியல முதல்ல.
இங்க பாருங்க, சரி சரி இருங்க இருங்க. எங்க தலைவர் gp muthu அவ்வளவு பெரிய ஸ்டேஜ்ல ஏறி என்னை வளர்த்து விட்டதுக்கு காரணம் என் பேப்பர் ஐடி சொல்ல ஒரே வார்த்தை எங்களுக்கு போதுங்க, எங்களுக்கு வேற எதுவுமே வேணாம், சரிமா? அந்த ஒரே ஒரு வார்த்தை. அத்தனை எத்தனை நடிகர் இருக்காங்க, அத்தனை நடிகர் எத்தனை எங்க பேப்பர் ஐடின்னு ஒரு பேர் சொன்னாரு, சரிங்களா?
பேப்பர் ஐடி வளர்த்துடைய பேப்பர் ஐடி இல்ல பேப்பர் ஐடி வளர்த்துடைய உங்களுக்கு எல்லாம் செஞ்சிருக்காரு. அவர் இவ்வளவு சம்பாதிச்சாரே பேப்பர் ஐடிக்காரி எல்லாம் செஞ்சிருக்காரு.
எங்களுக்கு நாங்க எதிர்பார்ப்பே காணாத ஒருத்தவங்க தான் பேப்பர் ஐடி. அவங்க கிட்ட போய் காசு வாங்கி பண்ணலாம், இவங்க கிட்ட போய் ஏதாச்சும் உதவி கேட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு எந்த நோக்கமே இல்லாத செய்யற ஒரே ஒரு ஆள் யாருன்னா பேப்பர் ஐடி நாங்க மட்டும் தான்.
உங்க பேப்பர் ஐடி வந்து இவ்வளவு பேசுறீங்களே gp muthu gp muthu, அந்த பேப்பர் ஐடிக்கு ரீசார்ஜ் பண்ண முடியாம கஷ்டப்படுறவங்க உங்க தலைவர் ரீசார்ஜ் பண்ணிடலாம், அந்த குடும்பத்தை போய் பார்த்து ஆதரவு பண்ணலாம்,
நாங்க யாருமே அவர்கிட்ட கேட்கலையே. நாங்க யாருமே தலைவரே இப்ப கூட நான் கேக்குறேன், தலைவர் எனக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுங்க. குரூப்ல ஒரு நபர் கேட்டாங்க, அது காமெடியா தான் கேட்டாங்க. ஓகே பாடி நம்பர் அனுப்பி விடு, நான் பண்றேன்னு கண்டிப்பா சொன்னாங்களே, சொல்லாம இல்லையே, கண்டிப்பா சொன்னாங்க.
கண்டிப்பா பண்றேன்னு. ஆனா பேப்பர் ஐடியை நீங்க ஜிபி முத்தை வளர்த்து விட்டுட்டு நீங்க கடைசியில் நக்கு செத்த பழங்கிற மாதிரி நக்கிட்டு தான் உட்காந்துருக்கீங்க.
ஏங்க அவரு அந்த வார்த்தை சொன்னா எங்களுக்கு தூக்கமே வராதுங்க.
எந்த வார்த்தை?
நக்கு செத்த பையில அந்த வார்த்தை நாங்க கேட்கலன்னா நாங்க போய் நிம்மதியா படுத்து தூங்க முடியாதுங்க.
அவரை வளர்த்து விட்டுட்டு நீங்க என்ன கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க, அது உங்களுக்கு புரியுதா?
ஐயோ நாங்க தான் சொல்லிட்டோமே, பேப்பர் ஐடி வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதவங்க மட்டும் தான் பேப்பர் ஐடியா இருக்க முடியும், சரிங்களா? பணத்தை சம்பாதிச்சுட்டு இது பண்ணிட்டு அதை பண்ணிட்டு இருக்கிறவங்களா யாருமே வந்து பேப்பர் ஐடி அப்படி இருக்க கிடையாது.
பேப்பர் ஐடிங்கிற ஒரு குரூப்பே இப்ப அழிஞ்சிருச்சா தெரியுமா?
யார் சொன்னா? என்னோட குரூப்ல கிட்டத்தட்ட என்னோட போன்ல இத்தனை 2000 பேர் இருக்காங்க ஒரு குரூப்ல, சரிங்களா?
அப்பெல்லாம் இல்ல, அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். பேப்பர் ஐடி இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 பேர் இருக்கதே அதிசயம்.
ஏங்க உங்களுக்கு தெரியாது நீங்க, ஏன்னா நீங்க இப்ப பாருங்க எங்க பேப்பர் ஐடிக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேல உங்களை பிளாக் பண்ணிருக்காங்க. நீங்க எப்படி அவங்க போடுற வீடியோஸ்லாம் நீங்க பார்க்க முடியும் சொல்லுங்க?
300 பேர் அவங்க பிளாக் பண்ணல, நான் பிளாக் பண்ணிருக்கேன் அவங்கள.
அவங்களும் உங்களை பிளாக் பண்ணிருக்காங்க. நீங்களும் சரி, நீங்க ஏன் பிளாக் பண்ணீங்க?
எவனும் என்ன பிளாக் பண்ண முடியாது. அவனுங்களுக்கு கண்டென்ட்டே கிடைக்க மாட்டேன். ஏன்னா அவங்க அசிங்கமா ட்ரோல் பண்ணி போறதுனால, அசிங்கமா வந்து அசிங்கமா போறதுனால நாங்க பிளாக் பண்ணிருக்கோம்.
ஏங்க அசிங்கமா அடிச்சு அசிங்கமா தாங்க போடுவாங்க.
ஐயோ, இந்த பேப்பர் அடிக்கலாம் வந்து பண்ற இம்சைனால மன உளைச்சலுக்கு ஆளாகுது.
ஏங்க பேப்பர் ஐடி பண்றது வந்து இம்சை கிடையாதுங்க, அதை ரசிக்கிறது என் தலைவரு, சரிங்களா? உங்கள மாதிரி ஆள் ஆமா
ஒரு தலைவன் தாமா ரசிக்கிற அடுத்தவங்க அசிங்க, ஒரு குடும்பத்தை ஒரு உலகத்தை அசிங்கப்படுத்துறதே பேப்பர் ஐடி மட்டும்தான்.
யாருமே கிடையாது. இங்க பாருங்க, எந்த ப்ரூஃபும் இல்லாம, எந்த தப்புமே இல்லாம, எந்த தப்புமே இல்லாம, சரிங்களா?
இருக்குது இருக்குது இருக்குது, ஆதார பர்சனலா தலைவர் நபர் இருக்குது.
இங்க பாருங்க,
ஆனா மீம்ஸ் கிரியேட்டரோ ட்ரோலரோ அப்படி கிடையாது. இன்னைக்கு எத்தனை ட்ரோலர் தெரியுமா?
ஏங்க
அக்காங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது. ட்ரோலர் பசங்க இன்னைக்கு மொட்டை சிங்கர் மாரிமுத்தா இருக்கட்டும், விஜய் வேலுமுருகனா இருக்கட்டும்,
அதேதாங்க சொல்றேன், அதே ட்ரோலரு மீம்ஸ் கிரியேட்டர் எல்லாம் யாருமே கிடையாது. என்னோட சித்தப்பா பெரியப்பா என்னோட பிள்ளைங்க, சரிங்களா?
சித்தப்பா பெரியப்பாலாம் கிடையாது. என் தம்பிங்க, அக்கா திவ்யாக்கா, மொட்டை சிங்கர் மாரிமுத்து, மீட் மிஸ்டர் மிதுனு
அதனால வந்து நாங்க எல்லாம் வந்து இப்படிதான் இருப்போமே கண்டி எங்களுக்குள்ள விரிசலும் வராது. இருங்க, எங்களுக்குள்ள விரிசலும் வராது, எதுவுமே வராது. அதே நான் சொல்றேன், இதே நாங்க பேப்பர் ஐடி வளர்த்து விட்ட எங்க தலைவர் gp muthu யாரும் ட்ரோல் பண்ணாத ஆளும் கிடையாது, யாரும் மீம்ஸ் கொடுக்காத ஆளும் கிடையாது, சரிங்களா? ஓகேவா?
ட்ரோல் பண்றாங்க, மீம்ஸ் போடுறாங்க.
சரிங்களா? இருங்க இருங்க, உங்ககிட்ட பேசுற அளவுக்குலாம் நீங்க ஒர்த்து கிடையாது. எங்க தலைவர் gp muthu போதும், ஓகேவா?
நீங்க முதல்ல பேப்பர் ஐடியா ஒர்த்து கிடையாது. வந்துட்டு எனக்கு வந்து மூடிட்டு ஏ இதை பத்தி ஏ யாரா இத போனா போது நம்ம இன்டர்வியூ எடுக்க கூட்டிட்டு வந்தா இது நமக்கே வைக்குது.
ஓகே போங்க. ஏ யார போனா போது, நீலாம் ஒரு ஆளு இன்டர்வியூ எடுக்க வந்த மாதிரி சிப்பா, நீலாம் ஒரு ஆளு.
இந்த சேனல் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதே நான் தான் முதல்ல இன்டர்வியூ எடுத்ததே. பேப்பர் ஏ இங்க பாருங்க, போனா போது வாய்ப்பு கொடுத்தா பேப்பர் ஐடிக்கு நான் இன்ட்ரடியூஸ் கொடுத்தேன். நாங்க ஒரு டிக்டாக்கர்ஸ், நாங்க இல்லைன்னா பேப்பர் ஐடியா இல்ல. நாங்க வாய்ப்பு கொடுத்த ஒரு சேனல்ல போனா போதுன்னு ஓவரா கத்திட்டு போகுது. டேய் பேப்பர் ஐடியா நீங்க வளர்த்துட்டா gp muthu மட்டும் மூட்டு போங்கடா.